அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகேல இம்பார்ட்டன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகே சீரியஸும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங், இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகேல டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மீடிவல் இந்தியாவிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து ஸோ முக்கியமாக எடுத்திருக்கோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, Prithviraj Chauhan was defeated at the hands of dash in the battle of Tarain one one nine two. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் சௌஹான் தரையன் போரில் யாரால் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ தரையன் போர்கள், இரண்டு தரையன் போர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல் தரையன் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து நடந்திருக்கும். இரண்டாம் தரையன் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்னில் முதல் தரையின் போர், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல இரண்டாம் தரையின் போர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேங்களா? முதல் தரையின் போர் ராஜபுத்திர அரசர் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் இரண்டாம் சாரி முதல் தரையின் போர் ராஜபுத்திர அரசர் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகமது கோரி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா வந்து பிருத்திவிராஜ் சௌஹான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடுறார். ஓகே, அப்போ முதல் தரையின் போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறவர் பிருத்திவிராஜ் சௌஹான். இரண்டாம் தரையின் போர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷமே நடக்குது. ஸோ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல நடக்குது. இதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முகமது கோரி என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சுட்டு ஸோ முதன் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அரேபியர். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முகமது அப்படின்ற ஒரு இஸ்லாமியர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராரு. ஓகேங்களா? இந்த ரெண்டு போருமே ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? முதல் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்னு பிருத்விராஜ் சௌஹான் ஜெயிக்கிறாரு. இரண்டாம் தரையின் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதில் ஜெயிக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முகமது கோரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சார். ஓகேங்களா? ஸோ இங்கே கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் தரையின் போர்ல பிருத்திவிராஜ் சௌஹானா யார் தோக்கடிச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது கோரி தான் என்ன பண்ணியிருக்காரு, தோக்கடிச்சிருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ முகமது கோரி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, when was India first invaded by the Muhammad of Ghazni? கஜினியின் முகமது இந்தியாவை முதன் முதலில் எப்போது படையெடுத்தார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி நூற்றி ஓராம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ படையெடுத்திருப்பார். அப்போ ரெண்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஆயிரத்தி நூற்றி ஒன்று. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க, who attacked and looted the famous Somnath temple in thousand twenty-six A D? ஆயிரத்தி இருநூத்தி ஸோ ஆயிரத்தி இருபத்தி ஆறில் புகழ்பெற்ற சோமநாதர் கோவிலை தாக்கி கொள்ளையடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரெண்டு ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆங்கிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோமநாதர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தில் இருக்குது. இது வந்து ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிள்? ஓகேங்களா? ஸோ முகமது கஜினி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினேழு பதினேழு முறை படையெடுத்தார் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பதினேழு முறை தோத்தவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பதினெட்டாவது முறையை ஜெயிச்சாங்க இப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கதைகள்லாம் இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஆட்சி செய்யணுன்ட்டு வரல. ஸோ அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொள்ளையடிப்பதற்காக மட்டுமே வந்தார். ஸோ அந்த பதினேழு முறையும் சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளை பண்ணிட்டு போ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொள்ளை, ஓகேங்களா, திருட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாருன்னா வந்து போயிட்டாரு. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான கொள்ளை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சோமநாதர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருட்டு. ஓகேங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தங்கங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வைடூரம், வைரம், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ திருடிட்டு போயிருப்பார். ஓகேங்களா? இப்போ எப்படி திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோயிலாக இருக்கும், ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வட இந்தியாவில் குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோமநாதர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முகமது கஜினி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஸோ இந்த கோயிலை ஆயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து தாக்கியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் கொள்ளையும் அடிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இது உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி முகமது கஜினி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க, which court disqualified ராகுல் Gandhi from the post of member of parliament? ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸினுடைய முக்கிய தலைவர் யாருன்னா ராகுல் காந்தி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மக்களை ஸோ அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு வழக்கில் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய எம்பி பதவியை வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சதாக, டெம்பரரியாக பறிச்சதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எந்த கோர்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த கோர்ட் அப்படின்னா வந்து சூரத் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. அப்போ நாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து C. Okay, so Surat. So next அஞ்சாவது பாருங்க, which battle took place between Muhammad Ghori and Prithviraj Chauhan? ஓகேங்களா? ஸோ முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு இரண்டு தரையின் போர்கள் நடந்தது. முதல் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்று, இரண்டாம் தரையின் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல நடந்திருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து அந்த போருடைய பேர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தரையின் போர். அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஏ, தரையின் போர்கள். ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, Who among the following started the practice of Hijab and Baibos in his or her court? பின்வருபவர்களில் சிஜா மற்றும் பைபோஸின் நடைமுறையை அவர் அல்லது அவள் நீதிமன்றத்தில் தொடங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பைபோஸ் அப்படின்னா வந்து ஒன்றும் கிடையாது, காலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுக்குறது. இப்போ பாஷா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கையில் முத்தம் கொடுப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலில் முத்தம் கொடுக்குறாங்க. ஸோ யாருடைய இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கியாசுதீன் பால்பன் அப்படின்றவருடைய அவர் அவையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடைமுறை இருந்தது. ஓகேங்களா? இந்த பால்பன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெல்லி வம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை வம்சத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? டெல்லி வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வம்சங்கள் இருக்கு. அதில் அடிமை வம்சத்தை சார்ந்தவர் யாருன்னா வந்து கியாசுதீன் பால்பன். ஸோ இவருடைய அவையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலில் முத்தம் கொடுக்கக்கூடிய பைபோஸ் அப்படின்ற ஒரு முறை இருந்தது. ஓகே, அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி கியாசுதீன் பால்பன்.
ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது, the period between dash in India's history is known as the Delhi Sultanate period. Okay, இந்திய வரலாற்றில் டேஷ் இடைப்பட்ட காலம் டெல்லி சுல்தான் காலம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை சுல்தான்கள் இருக்காங்கன்னு சொன்னால் டெல்லி சுல்தானத்தில் ஐந்து வம்சங்கள். ஓகேங்களா? ஸோ அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோடி வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வம்சம் இருக்கு? ஐந்து வம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ எப்போ முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி சாரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து முதல் பானிபட் போரோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெல்லி சுல்தானியம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்ட் ஆனது ஆயிரத்தி இரநூத்தி ஆறு, முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் முடிஞ்சிருக்கும். அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, which is the longest railway platform in the world? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஸோ கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரயில்வே நடைமேடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரியது, உலகிலேயே மிகப்பெரியது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து ஹூப்ளி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஸோ அது எங்கே இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வருது, ஆயிரத்தி ஐநூற்றி ஸோ ஏழு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளாட்ஃபார்ம் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது கூட கொஸ்டின் கேட்கலாம். ஸோ ஹூப்ளி ரயில்வே பிளாட்ஃபார்முடைய லென்த் என்ன அப்படின்னு கேட்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு மீட்டர். ஸோ இதே கிலோமீட்டரில் கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. கர்நாடகாவில் ஹூப்ளி அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஹூப்ளி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, Mongols under Genghis Khan invaded India under the whose reign? Genghis Khan கீழ் மங்கோலியர்கள் யாருடைய ஆட்சியின் கீழ் இந்தியா மீது படையெடுத்தனர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யாருடைய ஆட்சியின் கீழ் படையெடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இல்துமிஷ் அப்படின்றவருடைய அரசு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியத்தில் அடிமை வம்சத்தில் இருக்கிற இல்துமிஷ் அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா செங்கிஸ்கான் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸோ படையெடுத்திருப்பார். ஓகேங்களா? இந்த இல்துமிஷ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குத்புதீன் ஐபக்னுடைய மருமகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர். ஓகே, ஸோ அடிமை அப்படின்ற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மம்லுக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? மம்லுக். மம்லுக் அப்படின்னா என்னது? அடிமை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அடிமை வம்சத்தை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக். அவருடைய மருமகன் தான் யார் அப்படின்னா வந்து இல்துமிஷ். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரசியா பேகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி இல்துமிஷ். ஸோ அதே மாதிரி இன்னொரு அடிஷ்னல் பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து குதும்பினாரை கட்டி முடித்தவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இல்துமிஷ். ஓகேங்களா? ஸோ குதுமினாரை கட்ட தொடங்கியவர் யார் கேட்டாங்கன்னா வந்து அது குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? குதுமினாரை கட்டி முடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்துமிஷ். ஓகே, ஸோ மாமனார் குதுமினாரை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், மருமகன் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து குதுமினாரை கட்டி முடிச்சிருப்பார். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து சி இல்துமிஷ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து so which of the following sultans died while playing polo or Chaugan? பின்வரும் சுல்தான்களில் யார் போலோ அல்லது சௌகான் விளையாடும் போது இறந்தார்? ஓகேங்களா? போலோ அல்லது சௌகான் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, குதிரை ஏற்றம். ஓகேங்களா? ஸோ குதிரை ஏற்றத்தின் போது குதிரை மேலே ஏற முடியாமல் கீழே விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிமை வம்சத்தை தோற்றுவித்த குத்புதீன் ஐபக் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஸோ இந்த விளையாட்டில் விளையாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்திருப்பார் கீழே விழுந்து. ஓகேங்களா? குத்புதீன் ஐபக் இவர் தான் என்னன்னு சொன்ன குதுமினாரை கட்ட தொடங்கியவர். அப்போ பத்தாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ குத்புதீன் ஐபக். ஸோ நெக்ஸ்ட் பதினொன்றாவது, who was the first woman ruler in Indian history? இந்திய வரலாற்றில் முதல் பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஸோ இங்க தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு பெண் ஆட்சியாளர்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலு நாச்சியார்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதற்கு முன்னாடியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் ஆட்சியாளர் யாருன்னா வந்து இல்துமிஷின் மகள். ஓகேங்களா? அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரசியா பேகம். ஸோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ ரூல் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த வம்சம்னா அடிமை வம்சத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ரஷ்யா சுல்தானா, ரஷ்யா பேகம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. இது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, இந்திய வரலாற்றின் முதல் பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா ரஷ்யா சுல்தானா. அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது, where was a Yaoshang festival held? ஓகேங்களா? யோஷாங் திருவிழா எங்கு நடைபெற்றது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூர்ல நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெய்த்தி அப்படின்ற ஒரு பழங்குடியினர்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ இந்த ஒரு விழாவை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி மணிப்பூர். ஸோ நெக்ஸ்ட் பதிமூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து which was the first Muslim dynasty that ruled India? இந்தியாவை ஆண்ட முதல் முஸ்லீம் வம்சம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஐந்து வம்சம்: அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். இதில் அடிமை வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவை ஆண்ட முதல் வம்சம். அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அடிமை வம்சம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது வந்து பார்த்தீங்கன்னா how many stories does Qutub Minar have in Delhi? ஓகேங்களா? டெல்லியில் உள்ள குதுப் மினார் எத்தனை மாடிகளை கொண்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எத்தனை மாடியை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து மாடிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த குதுப் மினாரை கட்டியவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குதுப் மினாரை பழுது பார்த்தவர் யார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கூகுள் பண்ணி தெரிஞ்சவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஐந்து மாடிகள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினஞ்சாவது, dash was the first Muslim ruler whose empire covered almost the whole of India up to its extreme south. ஓகேங்களா? டேஷ் முதல் முஸ்லீம் ஆட்சியாளர் ஆவார். அவர் பேரரசு இந்தியா முழுவதையும் மற்றும் இந்தியாவின் தெற்கு வரை உள்ளடக்கியது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கில்ஜி வம்சத்தை சார்ந்த அலாவுதீன் கில்ஜி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ தென்னிந்தியா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய ஆட்சியை விரிவுபடுத்தியிருப்பார். ஓகேங்களா? விரிவுபடுத்தியிருப்பார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அவருடைய முக்கியமான அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலிக் கபூர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப சாரி முக்கிய தளபதி அவர். ஓகேங்களா? மாலிக் கபூர் அப்படின்ற ஒரு முக்கிய தளபதி தான். ஸோ இது தென்னிந்தியா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து விரி விரிவுபடுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அலாவுதீன் கில்ஜி. ஸோ நெக்ஸ்ட் பதினாறாவது, where is the first butterfly park in north east located? ஓகேங்களா? வடகிழக்கில் முதலாவது பட்டாம்பூச்சி பூங்கா எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரிபுராவில் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து தோற்றுவித்திருப்பாங்க. ஓகே, இப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி திரிபுரா. ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, foreign traveller Ibn Battuta who came to India during the medieval period had come from dash. இடைக்காலத்தில் இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணி இபின் பதுதா டேஷ்ல இருந்து வந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இபின் படூடா வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகமது பின் துக்ளக் அப்படின்ற ஒருத்தருடைய அவைக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ டெல்லி வம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துக்ளக் வம்சத்தில் முகமது பின் துக்ளக் அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். அவருடைய அவைக்கு வந்தார். ஸோ இவர் எந்த நாட்டில இருந்து வந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாடு அப்படின்னா மொராக்கோ அப்படின்ற ஒரு நாட்டில இருந்து வந்திருப்பார். அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D Morocco. Okay, so next பதினெட்டாவது பாருங்க, which emperor shifted his capital from Delhi to Daulatabad? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல டூ டைம்ஸ் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டெல்லியிலிருந்து தன்னுடைய தலைநகரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌலதாபாத் அப்படின்ற ஒரு இடத்துக்கு மாற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த தௌலதாபாத் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியிலிருந்து ஓகே சில நிர்வாக காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தௌலதாபாத்தை மாற்றுவார். திருப்பி தௌலதாபாத்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லிக்கே மாற்றுவார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது பின் துக்ளக் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவருடைய அவைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இபன் படோடா அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து வந்திருப்பார். அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி முகமது பின் துக்ளக். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க, who was the ruler of Delhi Sultanate when Ibn Battuta came to in India? ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது பின் துக்ளக். ஓகே, ஸோ அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் என்னது? சி. ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது பாருங்க, which was a best documentary winner at the ninety-fifth Oscar Academy Awards? ஓகேங்களா? ஸோ ஆஸ்கார் அவார்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரைத்துறையில் சாதித்தவர்களுக்காக அமெரிக்காவில் கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து நிறைய ஒரு ரெண்டு பேரும் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரிபிள் ஆர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு நாட்டு பாடலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் முதுமலை சரணாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட ஒரு குறும்படம், ஓகேங்களா, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலிஃபேண்ட் விஸ்பர்ஸ் அப்படின்ற ஒரு படம். ஓகேங்களா? ஸோ அதற்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எலிஃபேண்ட் விஸ்பர்ஸ் யாரை பற்றின கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யானையை வளர்க்குறவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாகன். ஓகேங்களா? ஸோ இரண்டு ஆதரவற்ற பாகன்கள். ஓகேங்களா? ஒருத்தர் ஒரு வயசான தாத்தா, ஒரு வயசான பாட்டி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யானையை வளர்க்குறாங்க. கடைசியாக அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. ஓகேங்களா? ஸோ காதல் வருது, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த படம். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யானைகளை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்குது. அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி எலிஃபேண்ட் விஸ்பர்ஸ். இதுக்கு தமிழில் கிடையாது, இங்கிலீஷில் மட்டும்தான். ஓகேங்களா? எலிஃபேண்ட் விஸ்பர்ஸ் இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருபத்தி ஒன்றாவது which dynasty was started by Khizr Khan? ஓகேங்களா? ஸோ கிசிர் கான் எந்த வம்சத்தை தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கிசிர் கான் எந்த வம்சத்தை தொடங்கினார் அப்படின்னா வந்து சைது வம்சத்தை தொடங்கினார். ஓகேங்களா? இந்த சைது வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைது வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் அதிகமாக இருந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எந்த வம்சம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மொத்தம் ஐந்து வம்சம்: அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சைது வம்சம், லோடி வம்சம் இருக்கு இல்லையா? அதில் டெல்லியை அதிகமாக ஆட்சி செஞ்ச வம்சம் எது அப்படின்ற கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதை என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இருபத்தொன்னாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ சைது வம்சம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது பாருங்க. Who among the following was the last ruler of Lodi dynasty of Delhi? ஓகேங்களா? ஸோ லோடி டைனஸ்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கடைசியாக. ஓகேங்களா? இந்த லோடி டைனஸ்டியை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகலுல் லோடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தோற்றுவித்தவர் யாருன்னா பகலுல் லோடி. கடைசி லோடி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து இப்ராஹிம் லோடி. ஸோ இந்த இப்ராஹிம் லோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பானிபட் போரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாபர்கிட்ட என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோத்துறார். ஸோ இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெல்லி சுல்தானையும் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைந்து முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்கிறாங்க. ஓகேங்களா? எந்த போர்? முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ லோடி வம்சத்தை கடைசியாக ஆட்சி செஞ்சவர் யாருன்னா இப்ராஹிம் லோடி. அப்போ இருபத்தி ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ இப்ராஹிம் லோடி. தோற்றுவித்தாருன்னு கேட்டாங்கன்னா பஹ்லுல் லோடி. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது dash made Agra the capital of his empire. ஓகேங்களா? ஸோ ஆக்ராவை தனது பேரரசின் தலைநகராக மாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கந்தர் லோடி. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்ராவை தன்னுடைய ஆக்ராவை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கந்தர் லோடி தான். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தலைநகராகவும் மாற்றிருப்பார். அப்போ இருபத்தி மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி சிக்கந்தர் லோடி. ஸோ நெக்ஸ்ட் எழுபத்தி நாலாவது பாருங்க. Who is the winner of Sangeetha Kalanidhi Award two thousand twenty-three? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் சங்கீத கலாநிதி விருது வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே ஜெயஸ்ரீ அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கர்நாடிக் சிங்கர்.
கர்நாடிக் வோக்கலிஸ்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ இருபத்தி நாலாவது ஆன்சர் என்னது? ஏ பாம்பே ஜெயஸ்ரீ. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The official language of the Delhi Sultanate was. Delhi சுல்தானகத்தின் அதிகாரப்பூர்வ மொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருந்தால் மலையாளம், இதே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அஃபிஷியல் லாங்குவேஜாக யூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து டெல்லி சுல்தான்கள் ஆட்சியின் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன லாங்குவேஜ் இருந்தது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன லாங்குவேஜ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரசீகம், பேர்ஷியன் லாங்குவேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவங்க அலுவலக மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து ஸோ பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கான டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரட்சகன் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்காக ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு ரட்சகன் அப்படின்ற ஒரு சீரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து எடுக்கக்கூடிய ஒரே அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா Muppadai Training Academy தான். ஸோ இதை நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஸோ சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின் போது சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து நல்லா நோட்ஸ் போட்டு எழுதி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ அது வந்து உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து பாருங்கள். எஸ்எஸ்சி ஜிடி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.